ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு 17வது கிளாஸ் பார்க்குறோம். பெட்டிக்கோட்டு அளவெடுத்து எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நான் முழு உயரம் எடுத்திருக்கிறேன், ஷோல்டரில் இருந்து கால் வரைக்கும். அதுக்கப்புறம் டாப் உயரம், டாப் உயரம்னா ஷோல்டர்லேருந்து இடுப்பு வரைக்கும், சரிங்களா? அடுத்து ஷோல்டர், ஆம்கோல், உடம்பு சுற்று, இடுப்பு சுற்று, கழுத்தளவு எடுத்திருக்கேன், ஓகேங்களா? இப்போ கழுத்தோட அகலம் இருக்குது இல்லைங்களா, கழுத்தோட அகலம் வந்து 2 இன்ச்சு எடுத்துக்கோங்க. சின்ன பிள்ளைக்கு 2 இன்ச்சு ஓகே போதும். கழுத்தோட உயரம் வந்து முன்கழுத்து பின் கழுத்து ரெண்டுமே எனக்கு 4 தான் வந்திருக்கு. நான் 4ன்னு இங்கே குறிச்சிருக்கேன். இப்போ இதை அப்படியே ஒரு கர்வ் வரைஞ்சிக்கோங்க, ஓகேங்களா? அடுத்து ஷோல்டர் வந்து நான் 2 இன்ச்சு எடுத்திருக்கேன். இந்த சைடு 1/4 இன்ச்சு தையலுக்கும், அதாவது கழுத்து பக்கம் 1/4 இன்ச்சு தையலுக்கு போக இங்கே இருந்து 2 இன்ச்சு எடுத்துக்கோங்க. 2 இன்ச்சு எடுத்ததுக்கு அப்புறம் ஆம்கோல் சைடு ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு எடுத்துக்கோங்க. மொத்தம் 2, இங்கிட்டு ஒரு கால், இங்கிட்டு ஒரு அரை, மொத்தம் இது வந்து 2.75 வரும், சரிங்களா? 2.75, ஓகேங்களா? அடுத்தது ஆம்கோலோட உயரம். பெட்டிக்கோட்டுக்கு ஆம்கோலோட உயரம் 5.5 வச்சுக்கோங்க. இந்த 5.5 எப்படி வந்து கரெக்டாக ஆம்கோல் உயரம் 5.5 வரும் அப்படின்னு குழப்பாதீங்க. இது ஃபார்முலாலாம் வேண்டாம். சின்ன பிள்ளைங்களுக்கு 5.5 வச்சுக்கோங்க, பெரியவங்களாக இருந்தால் 6.5 வச்சுக்கோங்க, அது கரெக்டாக இருக்கும், சரிங்களா? இங்கே இருந்து அந்த கர்வ் வரைவோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து 1 இன்ச்சு. இது பெரியவங்க சின்னவங்க எல்லாருக்குமே வந்து இந்த இடத்துல 1 இன்ச்சு வச்சுக்கோங்க. இங்கேருந்து ஒரு கர்வ் வரைஞ்சிக்கோங்க, ஓகேங்களா? இப்போ உடம்பு சுற்று 24 இருக்குது, ஓகேங்களா? 24 நம்ம வந்து இங்கே கிளாத்தை வந்து 4ஆக மடித்து போட்டிருப்போம். சாரி, அதை நான் சொல்ல மறந்துட்டேன். கிளாத்தை வந்து 4ஆக மடித்து போட்டுக்கோங்க. இந்த சைடு மடிப்பும் இந்த சைடு மடிப்பும் இருக்கணும், சரிங்களா? ஷோல்டர் பக்கம் கழுத்து பக்கம், அதாவது நம்ம வெட்டுறோன்னா நம்ம பக்கம் வந்து மடிப்பு இருக்கணும், நமக்கு ஆப்போசிட்டில் வந்து ஓப்பன் இருக்கணும், ஓகேங்களா? உடம்பு சுற்று 24. இப்போ நம்ம இங்கே கிளாத்தை வந்து 4ஆக மடிச்சிருக்கோம் இல்லைங்களா, அதனால் 24 நீங்கள் 4ஆல் வகுத்துக்கோங்க. அப்போ இந்த இடத்துல வந்து 6 வரும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் இடுப்பு சுற்று 22, 22ஐயும் 4ஆல் வகுத்துக்கோங்க.
வகுத்தா 5.5 வரும். 5.5 இப்படி குறிச்சிக்கோங்க. டாப் உயரம் வந்து 9. 9ங்கிறத இந்த இடத்துலேருந்து ஷோல்டர்லேருந்து நேராக வச்சு 9.5 குறிச்சிக்கோங்க. எந்த இடத்துல முடியுதோ, சாரி 9 எந்த இடத்துல முடியுதோ அதுக்கு நேராக இடுப்பு சுற்று 22க்கு நீங்கள் குறிச்சிக்கோங்க. 22 4ஆல் வகுத்தீங்கன்னா 5.5 வரும். ஓகேங்களா? இங்கேருந்து இப்படி ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கோங்க. இந்த 9 முடியுது இல்லைங்களா, இதோட இப்படி ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கோங்க. இது வந்து பெட்டிக்கோட்டு. பெட்டிக்கோட்டுங்கும்போது நமக்கு கரெக்டாக இருக்கக்கூடாது, ஃபிட்டாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் லூஸாக தான் இருக்கணும். அதனால் இந்த சரியான அளவு ரெடி அளவு நம்ம குறிச்சிருக்கோம் இல்லைங்களா, இதுலேருந்து ஒரு அரை இன்ச் வந்து நீங்கள் லூஸ் பண்ணிக்கோங்க. இது கரெக்டாக இருக்கும், இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? இங்கே இருந்து நீங்கள் ஒரு 2 இன்ச்சு தையலுக்கு விட்டுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா இதோட இப்படி கட் பண்ணி, இதோட இப்படி கட் பண்ணி, இங்கே கட் பண்ணி, இதோட கட் பண்ணிடுங்க. இது வந்து பெட்டிக்கோட்டோட மேல் டாப்புக்கான அளவு. சரிங்களா? அடுத்தது பெட்டிக்கோட்டுக்கு கீழே நம்ம ஃப்ளிட்டு வைப்போம் இல்லைங்களா, அதுக்கான கிளாத்து. அதை நீங்கள் இதே மாதிரி நாலாக மடித்து போட்டுக்கோங்க. மடித்து போட்டுக்கிட்டு இடுப்பு சுற்று நம்மளுக்கு எவ்வளோ வந்திருக்கு, 22. 22 அப்படியே ரெண்டாக பெருக்கிக்கோங்க. ரெண்டாக பெருக்குனா எவ்வளோ வரும், 22 வந்து 44 வரும். சரிங்களா? ஆனால் நம்ம இங்கே கிளாத்தை வந்து என்ன பண்ணியிருக்கோம், நாலாக மடித்து போட்டிருக்கோம். சரிங்களா? 22ங்கிறது சரியான அளவு. நமக்கு இங்கே வரும்போது 2 மடங்காக வரணும். 2 மடங்காக வரும்போது சரியான அளவுங்கிறது நமக்கு 44. ஓகேங்களா? நம்ம இங்கே கிளாத்தை வந்து என்ன பண்ணியிருக்கோம், நாலாக மடித்து போட்டிருக்கோம். நாலாக மடித்து போட்டிருக்கோங்கும்போது 44 நம்ம நாலால் வகுக்கணும். வகுத்தோம்னா நமக்கு என்ன வரும், 11. 11 இன்ச்சு வந்து அகலம். ஓகேங்களா? இந்த இது வந்து 11 இன்ச்சு வரணும். 4 இது சேர்த்தோம்னா 44 வந்துடும். சரிங்களா? அடுத்தது உயரம். உயரம் எப்படி பார்க்கணும்னா முழு உயரம் 26ஆ, முழு உயரம் 26. நம்ம இந்த இடத்துல வந்து 9 இன்ச்சு எடுத்துட்டோம் டாப்புக்கு. அப்போ 26ல் 9 கழிஞ்சா 17 வரும். சரிங்களா? மொத்த உயரம் 26. 26ல் நம்ம மேல் டாப்புக்கு 9 எடுத்துட்டோம். 9 கழிச்சது போக மிச்சம் எவ்வளோ இருக்கோ அதுதான் நம்மளுக்கு கீழே வரும். அது வந்து 17 இன்ச்சு.
உயரம். ஓகேங்களா? இந்த இடத்துல தையலுக்கு ஒரு அரை இன்ச் எடுத்துக்கோங்க. இந்த சைடு கீழே மடித்து தைக்கிறதுக்கு ஒரு 2 இன்ச் எடுத்துக்கோங்க. இது அரை இன்ச் எடுத்துக்கோங்க. கீழே மடித்து தைக்க 2 இன்ச் எடுத்துக்கோங்க. மொத்தம் 17, 19, 19 அரை வேணும். இந்த கீழ் பாட்டத்துக்கு கீழே 19 அரை வேணும். இந்த சைடு 44 வேணும். ஓகேங்களா? இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம இதுக்கு முன்னாடி பெட்டிக்கோட் வந்து அளவு வச்சு வெட்டணும் இல்லைங்களா? அளவு பெட்டிக்கோட் வச்சு அதுக்கு எப்படி ஸ்டிச் பண்ணமோ அதே மாதிரியே ஸ்டிச் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கிளாஸ் முடிஞ்சது. நெக்ஸ்ட்டு கிளாஸில் பேபி ஸ்கர்ட்டு எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.